எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? திரும்பவும் இன்னைக்கு ஒரு கதையை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஒரு வீட்டு முற்றத்துல வந்து மூன்று முதியவர்கள் வந்து அமர்ந்திருந்தாங்க. அது அவங்க வீடு இல்லைங்க, ரொம்ப களைப்பா இருந்துச்சு. அதனால அங்க வந்து உட்கார்ந்திருந்தாங்க. அப்ப அந்த வீட்டு சொந்தக்கார பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க வெளியே வந்து யாரு இந்த மூன்று முதியவர்கள், ஐயா இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு வினவறதுக்கு அந்த மூன்று முதியவர்களும் அம்மா ரொம்ப களைப்பா இருக்கு, தாகமா இருக்கு, பசியா இருக்கு, சாப்பாடு கொடுக்குறியாமான்னு கேட்டாங்க. அதற்கு அந்த பெண்மணி என்ன அப்படி கேட்டுட்டீங்க, வீட்டு உள்ளார வாங்க, சாப்பாடு பரிமாறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த மூன்று பெரியவர்களும் இல்லம்மா உன் வீட்டுல கணவர் இருக்காரா அப்படின்னு கேட்டதுக்கு ஐயோ இல்லையே, ஆஹ் இங்கதான் இருந்திருப்பாரு, இருங்க நான் போய் அழைக்கிறேன், வீட்டு பின்னாடி தான் இருப்பாரு அப்படின்னு சொன்னதுக்கு உன் கணவர் இருந்தாதான் வீட்டுக்குள்ளார வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு மனைவி ஓடி போய் கணவரை தேடி பிடிச்சி இந்த மாதிரி வீட்டுல மூன்று முதியவர்கள் வெளியே உட்கார்ந்திருக்காங்க, சாப்பாடு கேட்கறாங்க, நீங்க இல்லாம உள்ள வரமாட்டாங்கன்னு சொல்றதுக்கு உடனே கணவர் போய் கூட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண்மணி திரும்பவும் வந்து ஐயா என் கணவர் வந்துட்டாரு, வாங்கய்யா சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த பெரியவர் இல்லம்மா நாங்க மூணு பேரும் ஒன்னா வர முடியாது, நீ யார் வரணும்னு முடிவு பண்ணிக்கணும்னு அவங்க ரொம்ப குழப்பத்துல ஆழ்ந்துட்டாங்க. என்னடா இது பசின்றாங்க, மூணு பேரும் ஒன்னா வர முடியாதுன்றாங்க, சரி என்னதான் சொல்லுங்கயானதுக்கு நான் வெற்றி, இவர் செல்வம், அவர் அன்பு, இந்த மூணு பேர்த்துல யாரும் உன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பெண்மணி வேகமா போய் தன்னோட கணவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க, நம்ம யாரை தாங்க உள்ள கூப்பிடுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே கணவர் நீ செல்வத்தை கூப்பிடு, செல்வம் வீட்டுக்குள்ள வந்தா நிறைய செல்வம் நிரம்பி இருக்கும், நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு மனைவி அதை நிராகரிச்சுட்டாங்க. என்னங்க நீங்க செல்வத்தை கேக்குறீங்க, செல்வம் இருந்தா மட்டும் போதுமா, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்க உடனே மக வந்திருக்காங்க. அவங்களுடைய மக வந்து அம்மா அம்மா செல்வமும் வேணாம் வெற்றியும் வேணாமா, நமக்கு அன்பு போதுமா, அன்பை கூப்பிடுங்கம்மான்னு சொன்னாங்க. சரி மக அன்போட கேக்குறாங்க, அன்பையே கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு ஐயா இதுல யாரு அன்போ உள்ள வாங்கய்யா அப்படின்னு அன்போட உள்ள கூப்பிட்டாங்க. அந்த அன்பு உள்ள வந்தாரு பாருங்க, அவர் பின்னாடியே இந்த வெற்றியும் செல்வமும் சேர்ந்தே வந்தாங்க. கணவன் மனைவி பிள்ளைங்களுக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு, என்னடா அது நம்ம வெறும் அன்பை மட்டும் தானே கூப்பிட்டு தானே மூணு பேரும் சேர்ந்தே வராங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பெரியவர் சொன்னாராம், நீங்க செல்வத்தை மட்டும் கூப்பிட்டு இருந்தீங்கன்னா செல்வமாகிய நான் மட்டும் தான் வந்திருப்பேன், வெற்றியை கூப்பிட்டு இருந்தீங்கன்னா வெற்றியாகிய அவர் மட்டும் தான் வந்திருப்பாரு, நீங்க அன்பை கூப்பிட்டுட்டீங்க அதனால மூணு பேரும் சேர்ந்தே வரோம். அன்பு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வெற்றி இருக்கும், அன்பு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல செல்வம் இருக்கும், மூணும் சேர்ந்தே வருவோங்க, அதனால அன்பா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பாத்துக்கிட்டீங்களா, அன்புனால எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் கிடைத்திருக்கு. அன்பு வலியுதுங்க, அன்பா இருப்போம், பண்பா இருப்போம். நன்றி.